அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருப்பது திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே தவறு யார் செய்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, தப்பு செய்தால் தப்பிக்கவே முடியாது என்பதற்கு உதாரணமாக இன்றைக்கு chennai அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் கைதான ஞானசேகரனுக்கு chennai மகளிர் நீதிமன்றம் குற்றவாளி என தீர்ப்பளித்திருக்கிறது. குறிப்பாக ஐந்தே மாதத்தில், அதாவது நூத்தி ஐம்பத்தி ஏழு நாளில் தண்டனை கிடைத்திருக்கிறது. தமிழ்நாடு காவல்துறை மிக சிறப்பாக துரிதமாக செயல்பட்டு இந்த தண்டனையை வாங்கி கொடுத்திருக்கிறது. ஒன்றை இந்த நாட்டு மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு இந்த நாட்டையே உலுக்கியது. இந்த பொள்ளாச்சியுடைய பாலியல் வழக்கு நடைபெற்றது இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதம். அதனுடைய தீர்ப்பு கிடைத்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம். அதாவது ஆறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த வழக்கிலே தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. அதுவும் அதிமுகவுடைய ஆட்சி காலத்திலே edappadipalanisamy அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது இந்த பொள்ளாச்சியினுடைய பாலியல் வழக்கு நடைபெற்றது. குறிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, பொள்ளாச்சி பாலியல் வழக்கை விசாரித்தது சிபிஐ. ஆனால் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கை விசாரித்தது தமிழ்நாடு காவல்துறை. அதாவது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் அரசுடைய நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய துரிதமான நடவடிக்கை, காவல்துறைக்கு அவர் சொல்லிய அறிவுரைகள், சட்டமன்றத்திலே அதற்கான முன்னெடுப்புகள், இப்படி அனைத்து விதமான அறிவுரைகளையும் காவல்துறைக்கு வழங்கியதன் அடிப்படையில் இன்றைக்கு ஐந்தே மாதத்தில் இப்படி ஒரு தீர்ப்பை வாங்கி கொடுத்திருக்கிறது திராவிட மாடல் அரசு என்பதை இந்த நாட்டு மக்கள் பாராட்டுவது மட்டுமல்லாமல், இன்றைக்கு நீதிமன்றமே திராவிட மாடல் அரசையும் தமிழ்நாடு காவல்துறையையும் இப்படி ஒரு வழக்கில் துரிதமாக செயல்பட்டு அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இன்றைக்கு தீர்ப்பு வழங்குவதற்கு உறுதுணையாக இருந்ததற்கு பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறது என்பதுதான் மிக சிறப்பான செய்தி. இப்படி ஒரு சிறப்பான ஆட்சிதான் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கை edappadipalanisamy ஆட்சி காலத்திலே முதலமைச்சராக இருந்தபோது அவர் எந்த லட்சணத்தில் இந்த வழக்கை மேற்கொண்டிருப்பார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கை எப்படி கையாண்டிருப்பார் இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்பதையும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு ஐந்தே மாதத்தில், அதாவது நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களில் இந்த தீர்ப்பு கிடைத்திருக்கின்றது. இந்த தீர்ப்பை வரவேற்கின்றேன்.